Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரும்புச்சத்து குறைபாடு அதிகமாக பெண்களுக்கு ஏன் ஏற்படுகிறது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் ரத்தத்தை இழப்பதால் இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் கர்ப்பம் மற்றும் பிரசவத்தின் போது அவர்களுக்கு அதிக இரும்புச்சத்து தேவைப்படலாம். இரும்புச்சத்து குறைபாடு பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. எந்த ஒரு பெண்ணும் தங்கள் உடலில் இரும்புச்சத்து குறைபாட்டின் அறிகுறிகளை அனுபவித்தால் குறிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடலில் இரும்புச்சத்து இல்லாததால் இரத்த சோகை மற்றும் ஹீமோகுளோபின் குறைபாடு ஏற்படுகிறது. இந்த இரும்புச்சத்து குறைபாடு ஆண்களை விட பெண்களையே அதிகம் பாதிக்கிறது. இந்த இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் பிரச்சனைகள் என்னவென்று பார்த்தால், பெண்கள் தொடர்ந்து சோர்வு மற்றும் பலவீனத்தை அனுபவிக்கலாம். உடலுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது. இதனால் சுவாசிப்பதில் சிரமம் இருக்கும். இரும்புச்சத்து குறைபாட்டால் தலைவலி மற்றும் தலை சுற்றல் ஏற்படும். இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். கர்ப்பிணி பெண்களில் பால் உற்பத்தி குறையும், முடி உதிரும், குழந்தை பிறந்த எடையில் பிறக்கும் நிலை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், மாதவிடாயின் போது ஏற்படும் இரத்த இழப்பு இரும்புச்சத்து குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். கர்ப்ப காலத்திலும் தாய்ப்பால் கொடுக்கும் போதும் அதிக இரும்புச்சத்து தேவைப்படுகிறது. பெண்களுக்கு ஏற்படும் செலியாக் நோய், கிரான் நோய் மற்றும் அல்சரேட்டிவ் பெருங்குடல் அலர்ஜி போன்ற நோய்கள் இரும்பு உறிஞ்சுதலில் சிக்கல்களை ஏற்படுத்தும். அதிகப்படியான இரத்தப்போக்கு, புண்கள் அல்லது புற்றுநோய் போன்றவையும் இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படும். இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை உண்ணுங்கள். சிவப்பு இறைச்சி, மீன், முட்டை, பருப்பு வகைகள், பச்சை காய்கறிகள், உலர்ந்த விதைகள், ஆரஞ்சு, பேரிக்காய், தக்காளி போன்ற விட்டமின் சி நிறைந்த உணவுகளை உண்ணுங்கள். மாதவிடாய் காலத்தில் இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள் அல்லது இரும்புச்சத்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.